மதுரை ஆதீனம் இருநூற்று தொன்னூற்று மூன்றாம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ தேசிக பரமாச்சாரிய வழங்குமாறு பணிவன்புடன் வேண்டுகிறோம் ரெக்வஸ்ட் ஹிஸ் ஹோலினஸ் டூ தேர்ட் ஸ்ரீல ஸ்ரீ ஹரிஹர தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் மதுரை ஆதீனம் டு சிவனே பாரத பாரத மாதா மாதா கி கி பொருளாய் நிறைந்த பேரறிவாய் அநாதியாயீம் ஆனந்தமயமாயிம் பொறிவிலாதி இலகும் ஒழிக்கெல்லாம் ஒளியாயிம் பொருந்தியும் பரமன் கருணையே உருவாய் பேருடன் ஊரும் காட்டி இவ்வுலகு தோன்றும் திருவளர் மதுரை ஞான சம்பந்த தேசிகன் திருவடி பணிபாம் மங்கையற்கரசி வளபருவோன் பாவை வரிவழைக்கை மடமாணி பங்கையச் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாதொரும் பரப பொங்கலுருவன் பூதநாயகன்னால் வேதமும் பொருள்களும் அருளி தன்னடும் தன்னொழுமந்த ஆலவாயாவதும் இதுவே பாரத தாயை பணிந்து வணங்கும் வீரமைந்த நாம் அர்ப்பணமாவோம் அவள் தாளினிலே தூயமலர்கள் நாம் எல்லாமல்ல மீனாட்சி சுந்தரேச பெருமானை போற்றி வணங்கி கொண்டு மதுரையாதீன குரு முதல்வர் ஞானசம்பந்த பெருமானை போற்றி வணங்கிக்கொண்டு இருந்தமிழே உன்னால் இருந்தேன் பெருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் பாரத நாட்டிலே பிறப்பது புண்ணியம் தமிழ்நாட்டிலே பிறப்பது அதைவிட புண்ணியம் எங்கள் தருமாதீன நடத்துகின்ற இந்த மகாநாட்டிலே கலந்து கொள்வது பரிசிகளை பெறுவது புண்ணியமே புண்ணியம் நான் பிறந்தது குன்றக்குடி ஆதீனம் என்னை வளர்த்தது தர்மாதீனம் சிவஞான போதமாக சிதறி ஓடியது உண்டு சிவஞான சித்தியாரா பதறி ஓடியது உண்டு அதனை மாற்றி இன்று இளைஞர்கள் எல்லாம் சிவஞான போதத்தை தூக்கிய தூக்க வைத்த பெருமை எங்கள் தருமையாதீனத்திற்கு கல்லூரிகளில் பாடமாக வைத்தார்கள் தருமையாதீன குரு பூஜை விழாவிலே பத்து நாட்கள் அடியே நாங்கள் படித்தவன் பத்து நாட்களும் சிவஞான சித்தியார் சிவஞானபுரம் பதினான்கு சாஸ்திரங்கள் புராணங்கள் ஆகமங்கள் அத்தனை வகுப்பின் தலை சிறந்த அறிஞரை கொன்று நடத்தி வைத்தார்கள் சன்னிதானத்துக்கு அவர்கள் ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார்கள் நிலமெல்லாம் கொடுத்ததாக ஒரு ரூபாயாக குத்தகை கொடுக்கறது இல்லையா குத்தகை என்றாலே குத்த கைதான் வருது ஆயிரக்கண நிலங்கள் இருக்கிறது குத்தகை கொடுக்க மாட்டான்னு எவ்வளவு சிரமப்படுகிறார்கிறது எனக்கு தான் தெரியும் அப்பேற்பட்டேன் நம்முடைய குருமகா சன்னிதானம் குப்தர் காலம் பொற்காலம் என்ன நான் படித்திருக்கிறேன் நான் பார்த்ததில்லை எங்கள் தர்ம ஆதீன குருமணி நட்சத்திர குருமணி காலம் எங்கள் தரும ஆதீனத்தின் பொற்காலம் இருபத்தேழு திருக்கோயில்கள் எத்தனையோ கோயிலுக்கு குத்தக்காரனுக்கு டிமிக்கி கொடுக்கணும் நம்முடைய அமைச்சர் கூட சொன்னேன் உன்னை காணும் அத்தனை கோயில்களையும் அவர்கள் காலத்திலே குடமுழுக்கு செய்திருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுக்க பள்ளிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுக்க கிளை மடங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள் இதெல்லாம் பெருமையானது பள்ளிக்கூடத்தை நடத்துகிற சாதாரணமாக காரியம் இல்லை நான் என்ன கூட பள்ளிக்கூடத்தில் பயமாக இருக்கும் டீச்சர்கிட்ட பேசிக்கிட்டு தான் வச்சிருக்கேன்ருவானுங்க பொல்லாப்பயிலு அப்பா அந்த தொலைக்காட்சி ஒன்றுன்னா ரெண்டுன்னு காணுவோம் அந்த விதத்திலே எங்கள் தருமையாதீனம் ஏன்னா இது கூட வர நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது என்னை கொலை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள் தர்மிகாரன் தான் அவளுடைய ஆசை தான் நீ காப்பாற்றிச்சு மீனாசிந்திர பெருமான்தான் என்னை காப்பாற்றி இந்த இடத்துல நிப்பா பிரவான அவ்வளவு தூரம் நடந்தது நேற்று நல்ல காரியத்தை பேச முடியவில்லை ஐயா அவர்களை அவர்களுக்கு என்னோட போற்றுதலை சொல்லிக்கொண்டு நம்முடைய குன்றக்குடி மகா புரட்சி புயல் நம்முடைய குன்றக்குடி மகாசன் ஜான்கின் போட்டுகளை தெரிய அதாவது ஒரு ஒரு நிறுவனம் ஒரு நிர்வாகம் சரி ஒரு நிறுவனம் மாதிரி அது எப்படி செயலாற்றுவது என்று பார்த்தால் அவருடைய வேலை செய்தவர்களை வச்சு நம்ம கணக்கு போட்டலாம் நேற்று ராத்திரி இங்கே வந்தேன் அவர்களுக்கு கால்கள் தான் இருக்கா குதிரை மாதிரி ஓடி ஓடி வேலை செய்கிறார் நம்ம ஆளுகன்னா பைசா வாங்கி நைசா ஈட்டிங் அண்ட் ஸ்லீப்பிங் அண்ட் ஒருத்தர் கூட தூங்கலையாம் அப்படி பம்பரை மாற்று அவர் வேலை பார்க்கணும் இந்த பயிர்க்கு பைசாலே கணக்காக இருக்காங்க அப்பேற்பட்ட நல்ல பல்கலைக்கழக பக்கத்திலேயே மருத்துவமனை நன்றாக செயலாற்ற மாணவர்கள் எல்லாம் சுறுசுறுப்பாகுங்க வேலையாட்கள் சுறுசுறுப்பாக இருக்காங்க அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியை பற்றி சொல்லவே வேண்டாம் தேசபக்தி மிக்கவர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கு தனித்தனியாக சொல்ல எனக்கு நேரம் கிடைக்கல அவர்களெல்லாம் உட்காந்துருக்காங்க நம்ம நட்டா எத்தனையோ பிரதமர்கள் இந்த நாட்டில் ஆண்டாங்க ஒரே ஒரு பிரதமர் தான் ஆண்மை மிக்கவராக இருந்திருக்காரு இன்னைக்கு உலகம் முழுக்க பாராட்டுது சமீபத்தில் இலங்கைக்கு பொந்து போயிருந்தாரு அவர் வர்றாருனவொன்னே படகுகள்லாம் விடுதலை அவர் வராருன மீனவர்கள் விடுது ஒன்று போகிறீங்க எங்கள் ஆளுக்கு அவர் தான் நரேந்திர மோடிஜி பாலாட்டுன்னா ஒட்டா நறுக்கிடுவார் நறுக்கத்தான் போகிறாரு என் உயிருக்கு நாங்கள் பரவாயில்ல அதனை அடுத்து நாமார்க்கும் குடியல்லோம் அஞ்சோன்னு நம்முடைய அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்காரு அதனை நிறைவேற்றிய பெருமை நம்முடைய கவர்னர் என்ன எதிர்ப்பு வந்த ஆளுக்கு தொணிச்சலாக செயல்படுறார் யா பார்க்கு திருநாவுக்கிறது சாமி சொன்னதை நம்ம கவர்னரை வராதேன்காங்க கருப்புடி குடி காட்டினார்கள் துணிச்சலான ஐயா நல்ல கிரேட் மேன் த கவர்னர் எத்தனையோ கவர்னர் இருந்தாருங்க ஜாலரை அடிச்சுட்டு போனாங்க அவர் எங்கள் மடத்து கூட வரல வராட்டாலும் பரவாயில்லையா அவரை பாராட்டுகிறேன் அதை கருத்து நம்ம நட்டா அவர்கள் நம்முடைய பிரதமர் எப்படி இருக்காரோ அதுமாதிரி நம்ம நட்டா அவர்கள் ஈரம் சிஞ்சமான ஆள் இப்பொழுது புதுசாக பதவியேற்றுள்ள நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் எங்கள் ஊருக்கார் நெல்லை மண்ணுக்கு நெல்லை மண் தொல்லை தராது அதற்கு ஒரு எல்லை உண்டு அதன் எங்கூருக்கார் அவருக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன் அதை நேரத்தில் மலேசியாவிலேருந்து வர்றாங்க இப்போ விசில் அடிக்காதீங்க நம்முடைய மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்க நம்முடைய நம்முடைய குமரி ஆனந்தன் என்னுடைய கிளாஸ்மேட்டு அவர் இறந்த உடனே உடனே நான் இரங்கல் செடி கொடுத்தேன் நம்முடைய புரட்சி புயல் ஹெச் ராஜா வந்திருக்கவர் என்ன போடு போடுறாருப்பா அது மாதிரி நம்முடைய சாமிநாதன் ஐயா வழக்கறிஞர் வந்திருக்காரு நிறைய பேர் வந்திருக்காங்க விட்டு பொன் ராதாகிருஷ்ணன் வந்திருக்காரு நிறைய பேர் வந்திருக்காங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள் முழுமுதற் கடவுளாகிய சிவபரம்பொருளை எளிதிலேயே சென்று அடைவதற்குரிய நெறிகளையே காட்டுவதாகும் அந்நெறி நெறிகள் பலவற்றுள் சிறந்தது மேன்மையானது தெய்வ சேக்கிழார் முதல் சைவ நெறி என்று போற்றியுள்ளார் சிவனோடு தொடர்புடைய நூல்களை புகழ் நூல்கள் என்று சொல்கிறார்கள் பொருநூல்கள் என்னும் பகுத்து தொகுத்து உள்ளன புகழ் நூல்கள்தான் நம்முடைய தோத்திரமாகும் அவை பன்னிரு திருமுறைகளாக தொகுக்கப்பட்டன இவை யாவும் இறைவன் உணர்த்த அருளாளர்களின் ஈர அன்பிலே வெளிப்பாட்டால் உணர்வால் எழுந்தவையாகும் திருமுறை செவ்விய அன்பு நெறியாகிய ஒருமுறையே மக்கள் ஏற்றி மேற்கொள்ளத்தக்க பெருமுறையாகும் திருமுறைகளால் பெற முடியாது வேறு ஒரு முறையாலும் பெற முடியாது இது இறைவனது ஆணையாகும் பொருள்நூல்களாவன மெய்கண்ட சாத்திரங்கள் தொகுப்பாகும் இவை உயிரைப் பற்றியும் இறைவனை பற்றியும் இறைவனுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பினை விரிவாக அறிவியல் கண்ணத்தோ கண்ணோடு பேசுகின்றன இறையியல்வையும் அறியாமைக்கு உட்பட்ட உயிர்களின் இயல்பையும் உயிருக்கு அறியாமையை செய்யும் தலை குறித்து காரண காரிய ஏவுபடுத்தி பகுத்தறிவுக்கு ஏற்ப கொள்கைகளை தன்னகத்தையே கொண்டு விளங்குவது சைவ சித்தாந்தமாகும் சாவிவோம் மற்ற சமயங்கள் புக்கு நின்று ஆவி ஆறாதே என்று உந்தி பெற அவூரை கேளாதே என்று உந்தி பெற ஓது சமயங்கள் பொருள் உணரும் நூல்கள் ஒன்றோடு ஒன்று ஒவ்வாமல் உள்ள பலவும் இவற்றுள் யாது சமயம் பொருநூல் யாது இங்கு எண்ணில் இது ஆகும் அது அல்லது எனும் பிணக்கு அதியின்றி நீதியினால் இவையெல்லாம் ஓரிடத்தே காண நின்ற யாது ஒரு சமயம் அது சமயம் பொருநூல் ஆதரினால் இவையெல்லாம் அருமறை ஆகமத்தை அடங்கியினம் இரண்டும் அரணின் கீழ் அடங்கும் என சொல்லியிருக்கிறார் சைவ சமயமே உண்மை சிவம் உண்மை சமயம் சிவபெருமானை முழுமுதற் தெய்வமாக கொள்வதே சித்தாந்த சைவம் என போற்றப்படுகின்றன சைவ சமயம் முற்போக்கு சிந்தனை கொண்டது வெறும் நம்பிக்கை மேல் இல்லாமல் அருவியிலே சாந்தி புலப்படுத்தி நிற்பது பிற எல்லா சமயங்களையும் கொள்கைகளையும் தன்பால் ஈர்த்தி சமயம் கிடந்த சமரச ஒருமைப்பாட்டினை தன்னகத்தை கொண்டு மகிழும் பரந்த நோக்குடையது பல சிறப்பு குணங்களை கொண்டுள்ளதால் உலகம் வியந்து நிற்கும் ஏற்றமுடையது சைவ சமயம் எனும் வெறும் வெறும் கோட்பாடு அன்று அது வாழ்க்கை நெறியாகும் சைவம் ப்ளஸ் சித்தம் ப்ளஸ் அந்தம் என பகுத்து சைவம் சிவனோடு உடையது சித்தம் முடிவான உண்மை அந்தம் முடிந்த முடிவு என பொருளாகும் சிவ ஆகமங்களின் முடிந்த முடிவே சைவ சித்தாந்தம் பதி இறை பசு உயிர் பாசம் தலை ஆகிய மூன்றும் தொடக்கமில்லா மூவா முப்பொருள் அனாஜி நிச்சயப் பொருள் மூன்றும் தனிப்பொருள்களே நாம் உலகிலே காண்பவை பட்டறிவுபவையும் நிலையற்றவை அனிச்சியமானவை தோற்றமும் மாற்றமும் உடையவை பதி பசு பாச உண்மைகளை விளக்கி நிற்பதே சிவ ஆகம நெறியும் சைவ சித்தாந்தமாகும் பதி பாசம் ஆகிய முப்பொருள் உண்மைகளை அளவையாலும் யாவரும் ஏற்கும் வகையினாலும் பொருந்து மாற்றினாலும் அறிவியல் நோக்க நோக்கோடு ஆய்ந்து ஐயமர விளக்கிக் கூறும் நூல்களே நெய்கண்ட சாத்திரமாகும் சாத்திரத்தை ஓதினார்க்கு சர்க்குரவின் தன்வசன மாத்திரத்தை வாய்க்கும் நலம் வந்துருமே என சொல்லியிருக்கிறார்கள் சிவத்துக்கும் உலகத்துக்கும் உள்ள தொடர்பு சைவம் உயிர்களுக்கும் உலகத்துக்கும் உண்டாகும் தொடர்பு சிவத்தால் உண்டாக்கப்படுவது அதனால் அத்தொடர்பும் சைவமே இம்மூவகை தொடர்புகளையும் எடுத்து ஓதி மக்களை வாழ்வாங்கு மையத்திலே வாழ்ந்து வானுரையும் தெய்வ வழிபாடு பெருவிப்பது சைவ சித்தாந்தமாகும் வினைகளை செய்தும் வினை பயனாகிய இன்ப துன்பங்களை மாறி மாறி நுகர்ந்தும் விருப்பு வெறுப்புகளை அடைந்து பிறவியிலே உழன்று வரும் சுழற்சியால் உயிரை பிணித்துள்ள ஆணவ மனத்தின் சக்தி மலிவடைய அதனால் நிலையில்லாத பொருளையே விரும்பி வந்த நிலை மாறி நிலைத்த பொருளாகிய இறைவனை சார வேண்டும் என்று விருப்பம் உண்டாகும் அப்பொழுது இறைவன் உயிரின் பக்குவ நிலையை பார்த்திரடி குருவாகி வந்து முப்பொருளின் இயல்புகளை உணர்த்துவான் முப்பொருளின் இயல்புகளை உள்ளவாறு உணர்தலே ஞானமாகும் இந்த ஞானத்தை குறுமுகமாக பெற்ற உயிர் தனக்கு பகைப்பொருள் இது உறவுப் இது என்பதை தெளிய உணர்ந்து மும்மலங்களில் நீங்கி நெல்மலனாகிய இறைவனை அடைந்து இன்புற்றிருக்கும் சைவ சமயம் பல சமயம் தமிழர் சமயம் பெரும் சமயம் மெய்யிர் சிறந்த விழு சமயம் விழிந்த நோக்கின் வியன் சமயம் பொய்யில் கேள்விச் சான்றோர்கள் போர்த்தி வளர்த்த மெய் மெய்ப்பொருள் கண்ட மெய்கண்டார் விளம்பிய நெறியே சைவம் மெய்யுணர்வு வலிப்பது சைவம் மேன்மை தருவது சைவம் பொய்தீர் ஒழுக்க நெறியே போற்றுவது அன்பு சைவம் வையம் புகழ்ந்திடும் நமது வாழ்வியல் நெறியே சைவம் சங்கத் தமிழிலும் உண்டு சைவத்தனி முதற் கடவுள் எங்கும் எதிலும் கடவுள் இருப்பதை காண்பது சைவம் எங்கும் பரவிடும் பொறுமை இயல்வன கொண்டது சைவம் பொங்கும் புதுமை எதற்கு உடையது சைவம் நிற்பவை நடப்பவை எல்லாம் நேத்து பார்க்கில் சைவம் கற்பனை கடப்பவை எல்லாம் காற்றிடும் உண்மை சைவம் அற்புதம் நிறைந்தது சைவம் அறிவியல் முடிவும் சைவம் பொற்சுவை மேவும் இறைவன் பொதுநடம் முடிவது சைவம் திருமுறை தெளிவே சைவம் திருக்குறள் உட்கடை சைவம் அறநெறி அதுவே சைவம் அன்பே எனும் சைவம் திருநெறி அதுவே சைவம் தேசம் புகழ்வது செய்வோம் திருமுறையே அருட்பணி புரிவோம் சிவநறி தலைக்கச் செய்வோம் இறுதியாக எங்கள் ஆதீன குரு முதல்வர் இன்றைய தினம் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள் நலமாகின விசாரிக்கிறோம் ஏதோ இருக்கிறீங்க நீ எப்படிய பார்க்க ஏதோ பிழைக்கிறேன் என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை என் பிள்ளை படிச்சிருக்கோம் வேலை கிடைக்கல நம்ம கவனரை கேட்டால் என்ன செய்ய என்ன சொன்னாலும் கேட்க மணங்கிறாங்க அதுபோல் இப்படி ஒவ்வொரு ஒரு எண்ணையை கேட்டால் ஒருவேளை குத்தகை கொடுக்க மாணுங்க எப்படி நிர்வாகம் பண்ணுறதுன்னு தெரியும் தர்மயாதின குருமணியை கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க இப்படி இருக்கிறத நாங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு எல்லாரும் இருக்கிறத பார்த்தாரு ஞான சமுந்தர் என்ன சொன்ன மண்ணில் நல்ல வண்ணும் பாலலாம் என்னில் நல்ல கதிக்கு யாதும் போர் குறைவில்லை கண்ணில் நல்லகுரும் கழுமல பெண்ணில் நல்லாலும் பெருந்தகை இருந்து இதை விட யார் யார் சொல்லுவா இப்போ ஏற்பட்ட சைவ சமயத்திலே பிறந்திருக்கிறோம் எல்லாரும் மதம் மாறி போயிடாதீ அதை இதை காட்டுவானுங்க நம் மனதை பார்த்து கொள்ளுங்கள் என சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி மு நாளையும் நடக்குது நாளை கழித்து நடத்துது ஒரு சமயத்தில் ஒரு கிறிஸ்துவரை எடுத்து கொண்டோம் என்றால் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக போயிடுவோம் ஒரு முஸ்லீம் எடுத்துனோம் வெள்ளிக்கிழமை அல்லான்னு ஒன்று வச்சுருவோம் நம்ம ஆளும் என்ன சொன்னாலும் சரி புளி டைகர் ரைஸ் அண்ட் ஸ்வீட் ரைஸ் இது போடுறாங்களா சுண்டல் குடிக்கிறார்களா என்பதை விட்டு நம்முடைய சமய நெறியை கண் கடைப்பிடிக்க வேண்டும் பெண்களெல்லாம் குங்குமம் வைத்துக்கொள்ள கொள்ள மாட்டேங்கிறார்கள் ஸ்டிக்கர் போட்டு வைத்துக் கொள்கிறார்கள் ஃபேரன்ல ஒளி பூசுகிறார்கள் பூசும் நீரு போல் உள்ளம் புனிதர்கள் இந்த கங்காளன் பூசும் கவசக்தி நீற்றை மங்காமல் பூசி வருகிறீர்கள் என சொல்லி காலமும் கடலையும் காத்திராய் என்று சொல்வார்கள் வாழ்த்துக்களை சொல்லி அமைஞ்ச ஆசியுரையே இவ்வளவு சுவாரஸ்யமாக வழங்க முடியும் என்றால் சுவாமிகளுக்கு நன்றி கூற இயலவில்லை வணங்குகிறோம் ஹிஸ் ஹோலினஸ் டூ நைன்ட்டி ட் குருமஹாசன்னிதானம் மதுரையாதினம்